Welcome back to Tamil D T H official. So இந்த ஒரு வீடியோவுக்கு உங்களை வந்து வரவேற்கல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு ரூபாய் கூட பணம் செலுத்தாமல் எப்படி வந்து டிவி நம்ம வந்து ஃப்ரீயாக பார்க்குறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், அதுக்கு நம்ம வந்து எந்த மாதிரி டிஷ்ஷு வாங்கி நம்ம வீட்டுக்கு வந்து ஃபிட் பண்ணணும், ஸோ அதை பற்றி வந்து அப் டு எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் நான் வந்து ஃபுல்லாக வந்து ரிவ்யூ நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து இந்தந்த பொருட்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி கூட என்னுடைய நண்பர் ஒருத்தர், சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கால் பண்ணி டேரெக்டாக கேட்டிருந்தாரு, ப்ரோ எனக்கு வந்து சி பேண்ட் டிஷ் வேணும், ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து வீடியோ ஒன்று போடுங்க தெளிவாக, எங்கே வாங்குறது, எந்த இடத்துல நம்ம வாங்குறது, அதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும், ஸோ அதில் வந்து என்னென்ன சேனல்கள் வருது, அதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று தெளிவாக போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து முழுமையாக நீங்கள் பார்த்தா மட்டும்தான் வீட்டுக்கு வந்து ஃப்ரீயாக நம்ம வந்து டிஷ்ஷு எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ணுறது. ஸோ நீங்கள் வந்து இப்போதைக்கு வந்து ரெண்டு அடி டிஷ்ஷு வச்சுருப்பீங்க உங்கள் வீட்டில், ஆனால் நீங்கள் வந்து அதுக்கு வந்து மந்த்லி ஒரு டூ ஹண்ட்ரட் பே பண்ணி நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்கள் வந்து சன் டைரக்ட் வச்சிருக்கலாம், ஏர்டெல் வச்சிருக்கலாம், டிஷ் டிவி வச்சிருக்கலாம், வீடியோகான் வச்சிருக்கலாம், டாடா ஸ்கை வச்சிருக்கலாம். ஸோ எதுவாக கூட இருக்கட்டும், ஆனால் நீங்கள் வந்து monthly monthly two hundred two fifty நீங்கள் வந்து பே பண்ணி பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சன் டிவி கே டிவி வரலனா கூட உங்களுக்கு வந்து நிறைய சேனல்ஸ், அதாவது நாற்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் சேனல்கள் அவங்க வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க சி பேண்ட் டிஷ்ஷில். ஸோ அதை பற்றி ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் டிடிஹெச் அஃபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழ்நாள் முழுவதும் இலவசமாக நீங்கள் டிவி பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல காட்டிகிட்டு இருக்கேன் six feet, eight feet, ten feet, twelve feet. So இந்த நான்கு வகையான டிஸ்களையும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் ஃப்ரீ சேனல்ஸ்க்கு. ஃப்ரீ சேனல்ஸ்ன்றோட செவன் எஸ் மியூசிக்கு, அப்புறம் வந்து இசை அருவி, ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட சேனல்ஸ் லிஸ்ட் இருக்குது. இதை பற்றி நான் வந்து தனியாக ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். இப்போதைக்கு நான் வந்து ப்ரைஸ் லிஸ்ட் மட்டும் போடுறேன். நான் கண்டிப்பாக நீங்கள் வந்து வீடியோவை அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்காக. மேலும் புத்த புது வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சிபேண்டு டிஸ்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நல்ல மவுஸ் இருந்தது. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு வந்து மவுஸ் இல்லைன்னு தான் நம்ம வந்து சொல்லலாம். எதனால் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கலைஞர் குரூப் வந்து ஃப்ரீ சேனல்ஸ்லேருந்து அவங்க வந்து பெய்டு சேனலாக மாற்றுறதுலேருந்து சி பேண்ட் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்க, கண்டிப்பாக கைவிட்டுட்டாங்கன்னே நாம் வந்து சொல்லலாம். இப்போவும் இந்த சி பேண்ட் டிஸ்கில் யூஸ் பண்ணுற மக்கள் அதிக அளவில் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு வந்து டைரெக்டாக கால் பண்ணி கேட்குறாங்க, ப்ரோ இது வந்து எங்கே வாங்குறது, எங்கே காண்டாக்ட் பண்ணி வாங்குறது, இதுக்கு வந்து ஸ்பெஷலாக எங்கே டீம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எங்கிட்ட வந்து கேட்டுட்ருக்காங்க. எங்கே வாங்குறதுன்னு சொல்லி நான் வந்து வீடியோவோட எண்டில் சொல்லியிருப்பேன். மறக்காமல் வீடியோவை நீங்கள் அப் டு எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். சி பேண்டோட எயிட் ஃபீட் டிஷ்ஷோட விலையை நம்ம வந்து பார்த்துடலாம். அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்குள்ளே வரும். கண்டிப்பாக இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆண்டனா மட்டும்தான் வரும். அதாவது வந்து அந்த வலை அந்த கம்பி மட்டும்தான் வரும். மற்றபடி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செட்டாப் பாக்ஸ் நீங்கள் வந்து தனியாக நீங்கள் வந்து வாங்க வேண்டியதாக வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா எல்என்பியும் நீங்கள் வந்து தனியாக வாங்க வேண்டியதாக வரும். ஸோ நான் உங்களுக்கு வந்து பின்னாடி சொல்கிற எல்என்பியெல்லாம் எந்தெந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்என்பி நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து பின்னாடி நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த விலையில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கம்பியும் அந்த வலையும் மட்டும்தான் அவங்க வந்து கொடுப்பாங்க. அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே ஆகும். ஸோ இதுலேருந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்க வேண்டியது தான். ஓகேங்களா? டென் ஃபீட் அப்புறம் வந்து டுவெல் ஃபீட் இதுக்கெல்லாம் வந்து நீங்களே வந்து கால்குலேஷன் போட்டுக்க வேண்டியது தான். நீங்கள் வந்து சிறந்த முறையில் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்து சீபன் டிஷ்ஷு எனக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக சிறந்த முறையில் நாங்களே உங்களுக்கு வந்து பண்ணித்தரோம். ஸோ கீழே ஸ்க்ரீன்லேயே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாக சேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணி இதுக்கு தேவைப்படக்கூடிய செட்டாப் பாக்ஸ்கள் நிறைய இருக்குது மார்க்கெட்டில். ஸோ முக்கியமாக நம்ம சேனல் வழியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செட்டாப் பாக்ஸுக்கு கேரண்டி வாரண்டி எல்லாமே நம்ம சேனல் வழியாக கிடைக்கும். இந்த செட்டாப் பாக்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா சாலிட் கம்பெனியில் six three six three model நல்லா ஃபெயிலியர் இல்லாமல் நல்லா ஓடக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். இந்த பாக்ஸை நீங்கள் நம்ம மூலமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய சி பேண்ட் டிஸ்களுக்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற பாக்ஸோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து மூணாயிரம் ரூபாய்க்குள்ளே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பாக்ஸஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து தேவைப்படுற பாக்ஸ் உங்களுக்கு வந்து பிடிச்ச பாக்ஸ் நீங்கள் வந்து ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வழியாக கூட நீங்கள் வந்து சாலிட் செட்டாப் பாக்ஸ் மட்டும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து ரெண்டு அடி டிஷ்ஷுக்கு கூட நீங்கள் வந்து இந்த செட்டாப் பாக்ஸை யூஸ் பண்ணலாம். டிடி ஃப்ரீ டிஷ்ஷோட சிக்னலை நம்ம வந்து கேப்சர் பண்ணி அது மூலமாக வரக்கூடிய சேனல்ஸை மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த அந்த ரெண்டு அடி டிஷ் பார்த்திங்க அப்படின்னா குறைந்த சேனல்களே நம்மளுக்கு வந்து ஸ்கேன் பண்ணி காட்டும். நீங்கள் eight feet, twelve feet, ten feet so இந்த மாதிரி டிஸ்கல், அதாவது வந்து சி பேண்ட் டிஸ்களுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட சேனல்கள் இருக்குது. மார்க்கெட்டில் எக்கச்சக்கமான எல்என்பி வகைகள் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது உங்கள்கிட்ட டிஸ்பிளேல காட்டிகிட்டு இருக்க சாலிட் கம்பெனியில் பாருங்கள், ரவுண்டாக இருக்கிற ஒரு எல்என்பியை நான் உங்கள்கிட்ட வந்து காட்டிகிட்டு இருக்கேன். இந்த எல்என்பியோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறுவாய்க்குள்ளே வரும். உங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து மாறுபடும். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சீபேண்ட் டிஷ்ஷுனாவே நிறைய பேர் வாங்குறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. இப்போ சீபேண்ட் டிஷ்ஷில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் சேனல்கள் இலவசமாக வாழ்நாள் ஃபுல்லாக இலவசமாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ நான் வந்து அதை பற்றி வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து போடுறேன். எத்தனை சேனல்கள் வருது, என்னென்ன சேனல்கள் வருது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து முழு விதமான தகவலையும் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து ரேட் மட்டும் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். இந்த சி பேண்ட் டிஷ்ஷோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதிமூணாயிரத்துலேருந்து ஒரு பதினஞ்சாயிரத்துக்குள்ளே முடியுங்க. நான் சொல்கிற ஆறு அடி எட்டு அடிக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு. நீங்கள் பத்து அடி பன்னெண்டு அடியெல்லாம் போனீங்க அப்படின்னா ஒரு இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி மூணாயிரத்துக்குள்ளே வரும் கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் நியர்பையில் உள்ள சி பேண்ட் டெக்னீஷியனை உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து அவர்கிட்ட வந்து எவ்வளோ ரேட்டு என்ன ஏதுன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து கேட்டுக்கங்க. நான் சொல்கிற இதுக்கு முன்னாடி சொன்ன பாருங்கள், பதிமூணாயிரத்துல ஒரு பதினஞ்சாயிரம்னு உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இந்த ரேட்டில் வந்து உங்களுக்கு வந்து எல்என்பி அவங்க வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது, ஓ இதுக்கு மட்டும் தான் அவங்க வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. மொத்தமாகவே அவங்க வந்து கொண்டு வந்து போட்டு கொடுத்துருவாங்க, பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் சேனல்கள் நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு கொஸ்டின் இருக்கலாம். ஸோ அது என்ன கொஸ்டின் அப்படின்னா, நான் வச்சுருக்கிற வீட்டில் ரெண்டு அடி டிஷ்ஷை வச்சு நான் வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைக்கிறது எனக்கு வந்து புரியுது. அதுக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து பாக்ஸ் மட்டும் நீங்கள் வந்து வாங்குற மாதிரி வரும். சாலிடோட six three six three box நீங்கள் வந்து வாங்குற மாதிரி வரும். ஸோ இந்த பாக்ஸ் மட்டும் தான் நம்ம சேனல் வழியாக நாங்கள் வந்து கேரண்டி வாரண்டி எல்லாமே கொடுக்குறோம். என்ன ஒரு காரணம் அப்படின்னா, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல், எந்த ஒரு சாஃப்ட்வேர் கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் நல்லா நின்று ஓடக்கூடிய ஒரு பாக்ஸ் தான் இந்த சாலிட் பாக்ஸ். ஸோ இந்த சாலிட் பாக்ஸ் நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டடி டிஷ்ஷை வச்சு நீங்கள் அந்த ரெண்டடி டிஷ்ஷில் வந்து எவ்வளோ சேனல்ஸ் ஃப்ரீ சேனல் வந்து கவர் ஆகுதோ அத்தனை சேனலையும் நீங்கள் வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். மேபி வந்து ரெண்டடி டிஷ்ஷை வச்சு ட்ரை பண்ணுறது வேஸ்ட்டுன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஆறு அடி டிஷ்ஷாவது நீங்கள் வந்து வச்சாகணும். நீங்கள் வந்து ஆறு அடி டிஷ் வைக்கும்போது உங்களுக்கு வந்து செலவும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் டிடி ஃப்ரீ டிஷ்ஷோட சேனல் லிஸ்ட்டை பற்றி நான் கண்டிப்பாக வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும்.